தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பரமக்குடியில் சீட்டு கிடைக்குமா? முட்டி மோதும் தேவேந்திரகுல பிரமுகர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பரமக்குடியில் சீட்டு கிடைக்குமா? பரமக்குடி மாவட்டம் போகலூர் ஒன்றியம் முத்துவயல் கிராமத்தை சார்ந்தவர் பாலு. இவர் தென்காசி மாவட்டத்தில் பத்திரப்பதிவாளராக பணியாற்றினார். 2021ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலை மனதில் கொண்டு தன்னுடைய அரசு பதவியை ராஜினாமா செய்துவிட்டு, பதிவாளர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இவர் பரமக்குடிக்கு வந்தார். திமுகவில் சேர்ந்தார். கோடிக்கணக்கில் திமுகவுக்கு செலவு செய்தார். ஸ்டாலின் தான் வராரு என்ற மாநாட்டை நடத்தியதில் இவருக்கு பெருமை உண்டு. பரமக்குடியில் திமுகவை கட்டி காத்தார். கோடிக்கணக்கான ரூபாய் திமுகவுக்காக செலவழித்தார். ஆனால் தேர்தலில் இவருக்கு சீட்டு கொடுக்காமல் முருகேசனுக்கு சீட்டு கொடுத்து திமுக அவரை எம்எல்ஏவாக்கியது. இதனால் அப்செட் ஆனார். பரமக்குடியில் 10ஓடு 1ஆக 11ஆக இவர் நிறுத்தப்பட்டார். திமுக இவரை கருவேப்பிலை போன்று பயன்படுத்தியது. இதனால் மனம் நொந்து போய் இருந்தார். இதனை புரிந்து கொண்ட அதிமுகவை சார்ந்தவர்கள் அவரை எடப்பாடியிடம் அழைத்து கொண்டு போய் அதிமுக கரைவேட்டி கட்டிவிட்டார்கள். தற்பொழுது தன்னுடைய தந்தையார் பெயரில் ஒரு அறக்கட்டளை நிறுவி பரமக்குடியில் தேவேந்திரகுல மக்களுக்கு உதவி செய்து வருகிறார். பரமக்குடியில் அதிமுகவுக்காக கோடிக்கணக்கான ரூபாய் இவர் செலவு செய்து வருகிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட எம்எல்ஏ சீட்டு கேட்டுள்ளார். எம்எல்ஏ சீட்டு கிடைத்து போட்டியிட்டு வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரானால் பாலு அவர்கள் அமைச்சர் ஆவார் என்று கூறப்படுகிறது. தேவேந்திர குலத்தின் சார்பில் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. ஆக இன்றைக்கு திமுகவில் கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிச்சிட்டாப்ல. திமுகவோட குணத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டா போதும். இன்றைக்கி அதிமுகவில் திருப்பி கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிக்கிறாப்புல, எம்எல்ஏ ஆயிடலாம், அமைச்சர் ஆகலாம் நம்புகிறாப்புல. அவருடைய நம்பிக்கை வீண் போகாது. அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கணும், அமைச்சராக பணியாற்றணும், இந்த தேவேந்திர குல மக்களுக்கு நல்லது செய்யணும் என்று அவரை வாழ்த்துவோம்.